ஏய் கீர்த்தனா, எங்க வீட்டுக்கா போற?
ஆமாண்டா, ஹஸ்பண்ட் வராரு, அதான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
ஓ, என் வீடு இந்த பக்கம்தான், வா நான் வேணா டிராப் பண்றேன்.
டே லூசு, நான் தான் ஹஸ்பண்ட் வராருன்னு சொல்றேன்ல, அவரே வந்து கூட்டு போயிருவாரு.
ஓ, நல்லா விசாரிச்சியா? உன் ஹஸ்பண்ட் உன்னை தான் பிக்கப் பண்ண வராரா?
ஏன், அவர் உனக்கு தெரியுமா?
ஓ தெரியுமே, உன்னை விட நல்லாவே தெரியுமே.
என்னை விட தெரியுமா? என்ன தெரியும்?
ஆமா, ஒரு நிமிஷம் இரு. இங்க பாரு, உன் ஹஸ்பண்டு ஒரு பொண்ணோட எப்படி வெளியே சுத்திட்டு இருக்கான்னு. இதெல்லாம் உனக்கு தெரியுமான்னு தெரியாது, நல்லா கேட்டுக்கோ. எல்லா பொண்ணுங்களுக்கும் அவங்க ஹஸ்பண்டு தான் ஹீரோவா இருப்பாரு. ஆனா உன் ஹஸ்பண்டு உனக்கு வில்லனா இருக்காரு. ஏய் கீர்த்தனா, இதுக்கெல்லாம் போய் சண்டை போட்டுறாத. ஒரு ஃப்ரெண்டா ஒரு அட்வைஸ் சொல்றேன் கேட்டுக்கோ. இந்த உலகத்துல யாருமே நல்லவங்க கிடையாது கீர்த்தனா. உன் ஹஸ்பண்ட் எப்படி உனக்கு தெரியாம ஒரு பொண்ணோட வெளியே சுத்துறாரோ அதே மாதிரி நீயும் ஒரு பையனோட வெளியே சுத்தலாம். தப்பே இல்லை. இருக்கிறது ஒரு லைஃப் தான். இந்த உலகத்துல நம்ம ஜாலியா வாழலாம்.
ம். நீ சொன்ன மாதிரி இந்த அட்வான்டேஜ்லாம் எடுத்துக்கலாம் தான். ஆனா அதெல்லாம் எனக்கு தேவையே இல்லை. என் ஹஸ்பண்ட் என்ன ரொம்ப நல்லா ரொம்ப ஹாப்பியா பாத்துக்கிறாரு. லவ்ங்கிறது ஒரு Trust, மேரேஜுங்கிறது அதை விட பெரிய Trust. இதெல்லாம் ஆஃப்டர் ஆல் ஒரு போட்டோ பிரேக் பண்ணிடும் நினைச்சினா I am very sorry, அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை.